ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு அத்தியாயம் 5 மைத்ரேயருடனான விதுரரின் உரையாடல்கள் பதம் 24. ச வா ஏஷ ததா திருஷ்டா நாபஸ்யத் திருஷ்யம் ஏகராட் மேனே சந்தம் இவாத்மானம் சுப்த சக்திர் அசுப்த திருக். மொழிபெயர்ப்பு. அனைத்திற்கும் உரிமையாளரான பகவான்தான் உண்மையான பார்வையாளர் ஆவார். அப்பொழுது பிரபஞ்ச படைப்பு நிகழவில்லை என்பதால் தமது அம்சங்களும் பிரிக்கப்பட்ட பின்ன பகுதிகளும் இல்லாமல் தாம் குறையுடையவராக இருப்பதாக அவர் உணர்ந்தார். ஜடசக்தி செயலற்று கிடந்தது. ஆனால் அந்தரங்க சக்தி மட்டும் தோற்றுவிக்கப்பட்டு இருந்தது. பொருளுரை: பகவானின் பார்வையால் தான் பௌதிக சக்தி சுறுசுறுப்படைந்து பிரபஞ்ச படைப்பிற்கு காரணமாயிற்று. எனவே பகவான்தான் காண்பவர்களிலேயே மிக உயர்ந்தவர். அப்பொழுது காண்பவர் இருந்தார். ஆனால் எதன் மீது பகவான் பார்வையை செலுத்துகிறாரோ அந்த பகிரங்க புறசக்தி இருக்கவில்லை. மனைவி இல்லாத நேரத்தில் கணவன் தனிமையை உணர்வதைப் போல ஏதோ குறைவது போல் அவர் உணர்ந்தார். இது புரிய வைப்பதற்கு ஒரு உதாரணமாகும். மறதியில் செயலற்றுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு மற்றொரு வாய்ப்பை அளிப்பதற்காக பிரபஞ்ச தோற்றத்தை பகவான் படைக்க விரும்பினார். பிரபஞ்ச தோற்றமானது பந்தப்பட்ட ஆத்மாக்கள் மீண்டும் பரமபதத்தை அடைவதற்கு ஒரு வாய்ப்பை கருணாமூர்த்தி என்பதால் பௌதிக தோற்றம் இல்லாததால் ஏதோ குறைவதாக அவர் உணர்கிறார். இவ்வாறாக படைப்பு நிகழ்கிறது. அந்தரங்க சக்தி தோன்றிவிட்டது என்றாலும் பகிரங்க சக்தி உறங்குவது போல் காணப்பட்டது. இந்நிலை சுகம் அனுபவிப்பதற்காக உறங்கும் மனைவியை கணவன் எழுப்ப விரும்புவதை போன்றதாகும். உறங்கிக் கொண்டிருக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்களை விழிப்புறச் செய்து அவர்களுக்கு ஆன்மீக உணர்வை ஊட்டுவதே இதன் பொருளாகும். இவ்வாறாக வைகுண்ட லோகங்களில் உள்ள நித்திய முக்தர்களைப் போல் இவர்களாலும் பூரணத்துவம் அடைய இயலும். பகவான் சச் சித் ஆனந்த விக்கிரகம் என்பதால் அவரது பல்வேறு சக்திகளில் உள்ள ஒவ்வொரு பின்னப் பகுதியும் ஆனந்தமயமான ரசத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஏனெனில் பகவானின் நித்திய ராசலீலையில் பங்கேற்பதுதான் ஆன்மீக ஆனந்தத்தையும் உன்னத அறிவையும் பூரணமாக கொண்ட மிக உயர்ந்த நிலையாகும். ஹரே கிருஷ்ணா.